ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with Pongal Lavin. So இன்னைக்கு என்னோட பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தாங்க இந்த வீடியோல நான் பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமேல் நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப்லயும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க தெரியல பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா என்எல்சி கார்பரேஷன்ல இருந்தா நம்மளுக்கு டைரக்டர் ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அங்க வந்திருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஒன்னு வந்து இண்டஸ்ட்ரியல் ட்ரைனில வந்து எஸ்எம்இ அண்ட் டெக்னிக்கல் போஸ்டிங் வந்து கொடுத்திருக்காங்க. இண்டஸ்ட்ரியல்ல மைன்ஸ் அண்ட் மைன் சப்போர்ட் சர்வீஸ்க்கு வந்து ரெண்டு வகையான பணிகள் இருக்குது. இதுல எஸ்எம்இ அண்ட் டெக்னிக்கல் சப்போர்ட்ல வந்து 100 காலி பணியிடங்களும், மைன்ஸ் அண்ட் மைன் சப்போர்ட் சர்வீஸ்ல வந்து 139 காலி பணியிடங்கள், டோட்டலா வந்து 239 காலி பணியிடங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. 3 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரைனிங் பீரியட் வந்து கொடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 10th 12th முடிச்சு கண்டிப்பா வந்து என்டிசி வந்து நீங்க முடிச்சதாலும் சரி, இல்லைன்னா வந்து என்ஏசில வந்து அப்ரண்டிஸ்ஷிப் சர்டிஃபிகேட் வந்து பெற்றிருந்தாலும் சரி, இல்ல இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் சரி, யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா 50% மார்க் வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற கேட்டகரிக்கெல்லாம் வந்து 40% வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து பாத்தீங்கன்னா அஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி அப்ளிகபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 18 வயசு நிரம்பி இருக்கணும். இதே இயர் இடபிள்யூஸ்னா அப் டு 37 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓபிசி இருந்தீங்கன்னா அப் டு 40 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா அப் டு 42 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கான சம்பளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்எம்ஏ அண்ட் டெக்னிக்கல் போஸ்டிங்ல வந்து 3 வருஷம் ட்ரைனிங் பீரியட்ல வந்து ஃபர்ஸ்ட் இயர் ட்ரைனிங் பீரியட்ல வந்து 18,000 ரூபாய் வந்து சம்பளம் சொல்லியிருக்காங்க. செகண்ட் இயர் ட்ரைனிங் பீரியட்ல வந்து 20,000 சொல்லியிருக்காங்க. தேர்ட் இயர் ட்ரைனிங் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா 22,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த posting mines and mine support சர்வீஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் இயருக்கு வந்து பாத்தீங்கன்னா 14,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. செகண்ட் இயர் ட்ரைனிங் பீரியட்ல வந்து 11,000 வந்து சொல்லியிருக்காங்க. தேர்ட் இயர் ட்ரைனிங் பீரியட்ல வந்து 18,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப் வந்து பாத்தீங்கன்னா நெய்வேலியில தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் ரிசர்வேஷன் கேட்டகரி நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்னதுதான். அஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து அப்ளிகபிள். ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து எடுக்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா 1 இயர் தான் வேலிடிட்டி. கண்டிப்பா வந்து அந்த சர்டிஃபிகேட் வந்து அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி EWS, SC, ST இந்த சர்டிஃபிகேட்ல எடுக்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மெரிட்ல வரவங்களுக்கு தான் வந்து எடுக்க போறாங்க. இந்த ஸ்லாட் வந்து எப்படி எடுக்க போறாங்கன்னா 7:4 அப்படின்ற மாதிரி எடுக்க போறாங்க. 7 பணிகளுக்கு வந்து 4 மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணி அதுல யார் பெஸ்ட்டோ வந்து அவங்களுக்கு தான் வந்து இந்த ஜாப் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ட்ரைனிங் ரிட்டன் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அந்த ரிட்டன் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாஸ் பண்ணணும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் ஆல்சோ இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்லாட் டீடைல்ஸ் முதற்கொண்டு எல்லாமே இங்க இருக்குது, அதை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த எலிஜிபிள் ட்ரைனிங் வந்து யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் அதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கண்டிஷன் முதற்கொண்டு இருக்குது. இதுல வந்து ஆன்லைன்ல என்னென்ன டாக்குமெண்ட் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 13 டாக்குமெண்ட் என்னென்ன ஃபைல் சைஸ் வந்து இருக்கணும், என்ன ஃபார்மேட்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லைக் வந்து பாத்தீங்கன்னா 10th 12th mark sheet இப்ப நீங்க அட்டாச்மெண்ட் பண்றீங்கன்னா PDF இருக்கலாம், இல்லைன்னா JPG image ஃபார்மேட்டா இருக்கலாம், 250 KBக்குள்ள இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. மறுபடியும் சொல்றோம் நண்பர்களே, அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 19/4/2024 சாயந்தரம் 5 மணிக்குள்ள நீங்க வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல இந்த போட்டோக்குள்ள வந்து போட்டோ ஒட்டி சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. நீங்க என்ன ட்ரைனிங், நீங்க என்ன போஸ்டிங் அப்ளை பண்ண, உங்களோட name, father, husband name, Aadhaar card number, mobile number, current address, relationship வந்து செல்ஃபா, லீகல் ஹியரா, அதே மாதிரி ஏதாவது அவார்டு வாங்கியிருக்கீங்களா, ஃபாதர் நேம் ஏதாவது அவார்டு வந்து இருக்குதா, பிரசன்ட் அட்ரஸ், அது mobile number, Aadhaar card number, so மற்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா நேமு, நீங்க இதே வந்து உங்களுடைய வில்லேஜ் டீடைல்ஸ், உங்க டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட்டு, இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய சிக்னேச்சர் போட்டு டாக்குமெண்ட்டை வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிட்டு நீங்க அனுப்புற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல வந்து கான்டாக்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.